வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு 3 டாப்பிக்கை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருடைய ஒரு புகைப்படம் வந்து இப்போ வெளிவந்திருக்கு. அவர் கிரிக்கெட் விளையாடுற மாதிரி ஒரு புகைப்படம், கிரிக்கெட் விளையாடுறாரு, ஹெல்மெட் போட்டுக்கிட்டு பேடெல்லாம் வந்து கட்டிக்கிட்டு கிரிக்கெட் வந்து விளையாடுறாரு. அந்த புகைப்படம் லண்டன்ல இருந்து அந்த புகைப்படம் வந்து வெளிவந்திருக்கு. அண்ணாமலை அவர்களுக்கு நல்லா கிரிக்கெட் வந்து சூப்பராக விளையாடுவார் போல. சமீபத்தில் கூட அவர் சென்னையில் எலெக்ஷன் கேம்பெயினில் வந்து இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து கிரிக்கெட் வந்து விளையாண்டாரு. அவருடைய ஷாட்ஸ் எல்லாம் ரொம்ப பிரில்லியண்டாக வந்து இருந்துச்சு. கவர் டிரைவ்லேருந்து ஆரம்பிச்சு ஸ்ட்ரைட் டிரைவு இதெல்லாம் ரொம்ப அருமையாக வந்து விளையாண்டாரு. அதை நம்ம பார்த்தோம் அந்த வீடியோவை. இப்போ பார்த்தீங்கன்னா லண்டன்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸோட வந்து கிரிக்கெட் விளையாண்டுருக்காரு. அந்த புகைப்படத்தை பார்க்க முடியுது. பாஜக தொண்டர்களுடைய கவலை என்ன தெரியுமா? சரி, இப்போ தான் 3 வாரம் வந்து முடிஞ்சிருக்கு. அண்ணாமலை அவர்கள் லண்டன் போய் மொத்தம் 12 வார கோர்ஸ், எப்போ இந்த 12 வாரம் ஆகும் அப்படின்னு இருக்கு. அண்ணாமலை இல்லாமல் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் போர் அடிக்குது அப்படின்னு பாஜக தொண்டர்கள் சொல்றாங்க. இது பாஜக தொண்டர்கள் மட்டும் கிடையாது, யதார்த்தமான உண்மையும் அதுதான். அண்ணாமலை தமிழ்நாடு பாலிடிக்ஸில் இருக்கும்போது அதிமுக பாஜக இடையே ஏதாவது ஒரு ஃபைட் நடக்கும், இல்லை திமுகவுக்கு எதிராக அந்த ஊழல் இந்த ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவார். இது மாதிரி ஏதாவது ஒரு பரபரப்பாக இருக்கும். அண்ணாமலை களத்தில் இருக்கிற வரைக்கும் பரபரப்பாக இருக்கும். ஏதாவது அண்ணாமலை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் ஒவ்வொரு நபராக ஒவ்வொரு நாள் வந்து கத்திக்கிட்டு இருப்பாங்க. திங்கக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா செல்லூர் ராஜு அவர்கள், செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா கடம்பூர் ராஜு அவர்கள், புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா CV Shanmugam அவர்கள், வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா இது மாதிரி வியாழக்கிழமை ஜெயக்குமார் அவர்கள், இது மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அதிமுக அமைச்சர்கள் வந்து கத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ரொம்ப பரபரப்பாக இருக்கும் அண்ணாமலை இருக்கும்போது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இல்லாமல் இந்த சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ரொம்ப அமைதியாக இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி தமிழ்நாடு பாலிடிக்ஸ் நகர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ டக்குன்னு 12 வாரம் வந்து முடிஞ்சிடும், சட்டுப்புட்டுன்னு கிளம்பி ஊருக்கு வாங்க, இங்கே ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சொல்கிறாங்க. அண்ணாமலையுடைய அந்த கிரிக்கெட் விளையாடக்கூடிய அந்த புகைப்படத்துக்கும் நிறைய பேர் பாராட்டுகள் வந்து தெரிவிக்கிறாங்க. சூப்பர், 12 வாரம் எடுத்துக்கோங்க, சட்டுப்புட்டுன்னு கோர்ஸை வெற்றிகரமாக முடிச்சுட்டு இங்கே திரும்பி வாங்க, திராவிட கட்சிகளை கதற விட வேண்டிய இன்னும் வேலை பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, EVK Elangovan இருக்கார் பார்த்தீங்களா, காங்கிரஸை சேர்ந்தவர், ஈரோடு கிழக்குடைய சட்டமன்ற உறுப்பினர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்னபூரணா ஹோட்டல் ஓனர், நிதியமைச்சர், டிபேட்ஸு இஷ்யூ இதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த விவகாரம் குறித்து கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. யார்கிட்ட? EVK Elangovan அவர்கள்ட்ட கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு EVK Elangovan அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. பெண் அமைச்சராக இருக்கும் நிர்மலா சீதாராமனுக்கு அடக்கம் பணிவும் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இந்த வார்த்தை பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன முற்போக்கான வார்த்தையா? அது என்ன பர்டிகுலரா பெண் அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனுக்கு அடக்கம் பணிவும் வேணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்ப ஆண் அமைச்சர் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அடக்கம் பணிவு இதெல்லாம் வந்து வேண்டாமா? இது என்ன முற்போக்கான ஒரு பேச்சா? எங்க இந்த மாதர் சங்கங்கள், பெண் சங்கங்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு கொந்தளிக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக் வந்து நடக்குது. இது டாபிக் 2. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உச்சநீதிமன்றத்தில் மேற்கு வங்காளத்தில் ஆர்ஜி கர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் ஒரு மருத்துவர் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா? அந்த கேஸ் உச்சநீதிமன்றத்தில் விசாரணை வந்து நடந்துருக்கு. லைவ் ஸ்ட்ரீமிங்கில் யாராவது பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பார்க்கலாம். கோர்ட்டில் எப்படி வந்து கேஸ் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இரண்டு வழக்கறிஞர்கள் இருக்காங்க. ஒரு வழக்கறிஞர் பார்த்தீங்கன்னா கபில் சிபல், இன்னொரு வழக்கறிஞர் பார்த்தீங்க அப்படின்னா துஷார் மேத்தா. இவங்க ரெண்டு பேருக்கு இடையேயான ஆர்குமெண்ட்ஸை தான் நம்ம பார்க்குறோம், லைவ் ஸ்ட்ரீமிங்கில் பார்க்க முடியுது. இப்போ கபில் சிபல் இருக்காரு பார்த்தீங்களா, பல இடங்களில் கபில் சிபலை வந்து மடக்கிறாரு துஷார் மேத்தா. இந்த கேஸில் துஷார் மேத்தா சிபிஐ தரப்பு வழக்கறிஞராக இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எவிடன்ஸ் டேம்பரிங் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு துஷார் மேத்தா சொல்றாரு. கபில் சிபல் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காள அரசுக்கு ஆதரவாக அவர் வாதாடிக்கு இருக்காரு. இப்போ கபில் சிபலுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வருது. ஏன் வந்து இந்த கேஸில், இது மாதிரியான ஒரு மோசமான கேஸில் ஏன் கபில் சிபல் வந்து ஆஜராகிறாரு? எவிடன்ஸ் டேம்பரிங் நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியுது. சிபிஐ சொல்றாங்க. மேற்கு வங்காள அரசு சார்பாக ஆஜராகி இல்லை எவிடன்ஸ் டேம்பரிங்காக நடக்கல அப்படிங்கிற மாதிரி கபில் சிபல் பேசுறதுனால நிறைய பேர் கடுமையாக எதிர்க்கிறாங்க. அதை தான் கபில் சிபல் என்ன சொல்றாருன்னா, லைவ் ஸ்ட்ரீமிங்கை வந்து இந்த கேஸுக்கு வந்து பர்டிகுலராக கட் பண்ணணும். 5 டெக்கேடா 50 வருடமாக கட்டி காப்பாற்றின இந்த ரெப்புடேஷன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த ஒரு கேஸ்னால வந்து டெஸ்ட்ராய் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கபில் சிபல் பேசியிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் திட்டவட்டமாக என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, நீதிமன்றம் ஓப்பனாக தான் இருக்கும், லைவ் ஸ்ட்ரீமிங்லாம் கட் பண்ண முடியாது அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. இந்த செய்தியை நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.